உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில் ஒரு 10க்கும் மேற்பட்ட ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு பெரிய வருத்தமான ஒரு காரியமாக இருந்தாலும் அரசாங்கத்தின் மெத்தன போக்கு, அரசாங்கத்தின் கவனக்குறைவு, அரசாங்கத்தின் சட்டம் ஒழுங்கு சரியில்லாது, இதுதான் இந்த கள்ளச்சாராய சாவுக்கு மிக முக்கிய காரணமாக என்னை போன்றவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக எதுக்கு இவங்க கள்ளச்சாராயம் சாப்பிட்றாங்க? நல்லச்சாராயம் தான் இருக்கு, அப்புறம் ஏன் கள்ளச்சாராயம் சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தா, நல்லச்சாராயத்துக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசாக வந்து பேச போகிறோம். அதாவது நல்லச்சாராயம் அரசாங்கம் விற்கிற ஒயின் ஷாப், கள்ளச்சாராயங்கிறது பிளாக்ல தனியாக அவங்களே செய்கிறது தான் கள்ளச்சாராயம். சரி, இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இது உடனே செத்துடலாம், இது அணு அணுவாக சாகும், டெய்லி சாகும். டெய்லி குடிச்சிட்டு போய் வீட்டில் போய் சண்டை போட்டு சாகணும், இல்லை ஆக்சிடென்ட் ஆகி சாகணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும், இல்லைன்னா போலீஸ் கேஸ் ஆகணும், ஏதாவது ஒரு ஒன்று இந்த சாராயத்தால் டெய்லி ஒரு பஞ்சாயத்து நடக்கும். அதுதான் நல்ல சாராயம் செய்கிற வேலை. கள்ளச்சாராயம் உடனே செத்து போகலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 லட்சம் அவங்க தரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விழுப்புரத்தில் இதே மாதிரி ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாகும்போது அவங்க கொடுத்தாங்க. விழுப்புரத்தில் சாகும்போது ஒரு 10 லட்சம் ரூபா கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு ஒரு பெரிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்புக்கு பின்னாடி பல இடத்துல கள்ளச்சாராயம் என்னமோ இவங்க தான் போய் வச்ச இடத்த போய் பிடிச்ச மாதிரி தேடி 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 போய் பிடிச்சாங்க. அந்த இருக்காமல, இன்னும் இருக்காமல, அந்த காட்டுக்குள்ள இருக்கான், இந்த காட்டுக்குள்ள இருக்கான். அப்போ ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்துச்சு, அன்னைக்கே வந்துச்சு. ஏன்னா காய்க்கிற இடம் ஃபுல்லாக தெரிஞ்ச மாதிரி அடுத்த உடனே உடனே நீங்கள் வந்து ரைடு பண்ணினீங்க காவல் அதிகாரிகள், அது எல்லாருக்குமே தெரியும். இப்படி எல்லாமே தெரிஞ்சுதான் உங்களுக்கு நடக்குதாங்கிற கேள்வி சாமானியனாக என்னை போன்றவர்கள் மீது தான் வருது. இப்போ கள்ளச்சாராயம் குடிச்சு 10க்கும் மேற்பட்டவர் வந்து இறந்துட்டாங்க. இது காவல்துறைக்கு தெரியாதா? இல்லை இதுக்குன்னே கள்ளச்சாராயத்தை ஒழிக்கனே ஆய்வுகள்லாம் பண்ணி அதிகாரிகள்லாம் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடக்கும். ஏன்னா இங்கே ஆன்ஸுக்கு தடை இருக்கு, கணேசுங்கிறத குட்கா வயலுக்கு தடை இருக்கு. எவனாவது வைக்காம இருக்கானா? எல்லாமே வைக்கான். எங்கிருந்து வருது? எங்கிருந்தோ வருது, ஆனால் வைக்கான். இது மட்டும் எல்லாத்துக்கும் தெரியும். முதலமைச்சர் ஐயா சொல்றாரு, மதுவை இல்லாத இதெல்லாம் ஒழிக்க போறோம் அப்படின்ட்டு. நம்ம ஐயா இருக்கிற வீட்டை சுத்தி இருக்கிற நம்ம மது ஒழிக்க போறாங்கன்னா, ஐயா வீட்டை சுத்தி இருக்கிற ஆழ்வார்பேட்டில் இருக்கிற ஐயா வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற சுத்தி இருக்கிற ஒயின் ஷாப்ல விற்கிற அந்த பிளாக்ல விற்கிற சரக்கை கூட நம்மளால ஒழிக்க முடியல. நம்ம எங்க இருந்து இந்த சாராயத்தில் ஒழிக்க? பிளாக்ல விடிய விடிய சென்னையில விடிய விடிய சரக்கு. இப்படிதான் தமிழ்நாட்டோட நிலைமை இருக்கு. மக்கள் தினம் தினம் குடிச்சிட்டு சாகுறான். யோசிக்கவே விட மாட்டேங்காங்க. யோசிச்சா எங்க ஓட்டை மாத்தி போட்டுருவானோ, யோசிச்சா எங்க விளங்கிடுவானோ, யோசிச்சா எங்க தமிழை வந்து அறிவாயிருவானோ, யோசிச்சா பள்ளிக்கூடத்து நல்ல பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளை சேர்த்துருவானோ இப்படின்னு குழப்பி விடிய விடிய குடி அப்படிங்கிற ஒரு பேரதிர்ச்சியில் வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து இந்த அரசாங்கம் வந்து வச்சிருக்கு. அதில் ஒருபடியாக தான் அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு 10க்கும் மேற்பட்டவர் வந்து இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 60 பேர் தாண்டி இதை குடிச்சிருக்காங்க. நைட்டு இருந்தே அவங்களுக்கு பிரச்சனை, உடம்புல ரீதியாக பிரச்சனை, வயிறெல்லாம் வலிச்சு ஒருத்தர் வயிறுல சுருண்டு சுருண்டு அழுகிறாரு, கத்துறாரு, கதறாரு. அவங்க குடும்பத்தெல்லாம் இனி யார் பாப்பா? உண்மையிலேயே அரசாங்கங்கள் ஸ்ட்ரிக்டாக இருந்திருந்ததுன்னா இது மாதிரி பிரச்சனைலாம் நடக்காது. ஏன்னா அன்னைக்கு போலீஸு இதெல்லாம் வந்து கம்மி. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ நிறைய போலீஸு எல்லா இடத்துலையும், சிபிஐ எல்லா இடத்துலையும், சிஐடி போலீஸு, மப்டி போலீஸுன்னு நிறைய இருக்குது. எதுவுமே அதிகாரி காவலர்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்கிறதே கிடையாது. ஆனாலும் கண்டுக்கிறது கிடையாது. நீங்கள் வேணா பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். தமிழ்நாடு முழுவதும் பிளாக்ல சரக்கு விக்கு, யாரால தடுக்க முடியுதா? உங்களுக்கும் தெரியுது, எனக்கும் தெரியுது. நம்ம ரெண்டு பேருக்கு தெரிஞ்ச விஷயம் காவல்துறைக்கு தெரியாம இருக்குமா? காவல்துறைக்கு தெரிஞ்ச விஷயம் அமைச்சர் மக்களுக்கு தெரியாம இருக்குமா? அமைச்சருக்கு தெரிஞ்ச விஷயம் முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியாம இருக்குமா? தெரியும். தெரிஞ்சு என்ன பிரயோஜனம், நடக்கட்டு அப்படிங்க. இவங்க செத்துட்டாங்க. இவங்க ஒரு 15 பேர் இறந்தாலும் கூட இவங்க பணம் இருக்கு, அள்ளி கொடுத்துருவாங்க கள்ளச்சாராயத்துக்கு. ஏன்னா ஏற்கனவே 10 லட்சம் கொடுத்துருக்காங்க. தயவு செய்து அந்த பணத்தையாவது கொடுத்துருங்க. ஏன்னா அந்த அம்மாலாம் பாவம், சாராய கடையை ஒழிங்க அப்படிங்காங்க. ஏன் நீங்கள் ஒழிக்கிறதுக்கு வந்து தயங்குறீங்க? வருமானம் வேற வழியில தேடுங்க. அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்து தான் வருமானம் உங்களுக்கு வேணுமாங்கிற கேள்வி வருது இல்லை. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு. அப்ப இந்த மூணுக்கும் கேடா இருக்கிறத அரசாங்கம் விற்குமா? நம்மளை வாழ்வாதாரத்துக்கு தானே அரசாங்கம் விற்குமா? அப்போ பணத்துக்காண்டி இங்கே இது என்ன செய்வீங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது. உண்மையிலேயே தமிழ்நாடு அரசு ஃபஸ்ட்டு சாராயத்தை ஒழிங்க. இந்த கள்ளச்சாராயங்கிற பேரே ஒரே நாள் தான். காவல்துறை நினைச்சா ஒரே நாளில் தொடச்சி தமிழ்நாட்டை சுத்தமாக்கிடலாம். அவ்வளோ போர்ட்ஸ் நம்மகிட்ட இருக்கு. ஆனால் சரியாக ஆள் இல்லை. எல்லா இடத்துலையும் லஞ்சம், எல்லா இடத்துலையும் ஊழல் பெருகி இருக்கிறதுனால எதுவுமே செய்ய முடியல. முதலமைச்சர் ஐயா, அந்த கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு ஏதாவது நிதி கொடுங்க. வேற வழி நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. இனிமேல் இன்னும் பாருங்க, நாளைக்கு நாளை கழிச்சு பாருங்க, விரட்டி விரட்டி பிடிப்பார். அங்கே காய்ச்சம் பிடிச்சிட்டோம், இங்கே காய்ச்சம் பிடிச்சிட்டோம், அங்கே ட்ரம் அடிச்சு உடைக்க, இங்கே ட்ரம் அடிச்சு உடைக்க. இதெல்லாம் நாளைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும், நாளை அடுத்த வாரத்தை நடக்கும். ஆனால் துப்புரா கஷ்டம்தான். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் தயவு செய்து மக்களை சிந்திங்க. மக்களை சிந்திச்சு, தமிழ்நாட்டு மக்களை சிந்திச்சு, உங்களுக்கு வாக்களித்த மக்களை சிந்திச்சு, அந்த மக்களுக்கு என்ன தேவைன்னு யோசிச்சு யோசிச்சு பண்ணுங்க. அப்பதான் அடுத்தது உங்களுக்கு வாக்கு அளிக்க மனசாது வரும். ரொம்ப நொந்து போய் நாங்கள் இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதில் கவனம் செலுத்தி இதை உடனே வந்து தடை செஞ்சு நிறுத்துங்க. அதே மாதிரி இந்த நல்ல சாராயம் வைக்கிங்களா, தினம் தினம் சாகிறது, அது உடனே சாகிறது, இது தினம் தினம் சாகிறது, இதையும் நிறுத்துங்க. நாங்கள் எப்பவும் உங்கள் பின்னாடி நிற்போம். அதனால் நீங்கள் நிறுத்தாத பட்சத்தில் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். வேற எங்களுக்காண்டி நாங்கள் தானே சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.